Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இதெல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY fifty யில் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி ஸ்டாக்ஸை பற்றியும் பார்த்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி ஸ்டாக்ஸையும் பார்த்தோம். இப்போ இதை ஒவ்வொன்றா தனித்தனியாக பார்த்துருப்போம். இதை எப்படி அசம்பிள் பண்ணுறது, இதில் எப்படி டிசிஷன் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக் வரும்போதே நம்ம வந்து கொடுத்துருப்போம், நம்ம பேசியிருப்போம். இது வந்து பொட்டன்ஷியல் இருக்குது இல்லை அப்படிங்கிறத பேசியிருப்போம். இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணணுன்னாக்கா ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி ரெஃபர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க, நான் என்ன பண்ணி வச்சுருக்கிறேங்கிறத நான் சொல்கிறேன். எக்ஸலில் வந்து அந்த ஸ்டாக் நேம் போட்டு கரண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம ஆல்ரெடி கூகுள் ஷீட் இதில் வரும்போது நம்ம அந்த ஃபார்முலா கூகுள் ஃபினான்ஸோட ஃபார்முலா போட்டு கரண்ட் ப்ரைஸை போட்டுக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் நம்ம கண்டுபிடிச்சது தான் நம்ம போட்டாகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்னலாம் இன்ஃபர்மேஷன் நமக்கு அதில் டிஸ்கஸ் பண்ண அந்த ப்ரைஸோட லெவல்ஸு அதெல்லாம் தேவைப்படுதுங்கிறதெல்லாம் அசம்பிள் பண்ணிக்கலாம். அசம்பிள் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்போ இது எல்லாமே வந்து குவார்ட்டருக்கு குவார்ட்டர் மாறுபடும், அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே வந்து ஃபேர் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து less than two point five less than two point ஃபைவ்ல இருக்கிறத நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது வந்து லெஸ் தென் ஒன்னுக்கு இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போகும். அப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவை உடச்சிச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ், அதுதான் நம்ம கணக்கு. அதனால டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறத வரைக்கும் நம்ம வந்து எது எதெல்லாம் கம்மியாக இருக்கோ அதுதான். ஆனால் டூ பாயிண்ட் ஃபைவ் தான் டார்கெட்டுன்னு சொல்ல முடியாது, அதாவது லெவல்னு சொல்ல முடியாது. லெவல்ங்கிறது நம்ம இபிஎஸ்ல ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது ஒரு ஃபில்டர் ஆப்ஷனுக்காக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு நம்ம கணக்கு, ஏன்னா மினிமம் ஸ்கோராக தான் எடுக்கிறோம். ஸோ இப்போ அது மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து ஸ்டாக்கை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்க, நான் இதை மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். ஃபில்டர் பண்ணி நம்ம மேக்ஸிமம் கொடுத்துட்டோம்னா நம்ம எந்த இடத்துல வேணும்னாலும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வேணுமா, ஒன்று வேணுமா, லெஸ் தென் ஒன் வேணுமா நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிட்டோம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்ஸை எல்லாத்தையும் நம்ம வந்து லிஸ்ட் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து NIFTY fifty லேயே அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது ஸ்டாக்குக்கு மேலே பொட்டன்ஷியல் இருக்குது. முதல்ல நம்ம அதை பார்த்துருவோம். அப்புறம் நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் ஃபிஃப்டிலையும் இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை நான் வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த இதை நம்ம போட்டுட்டு நம்ம வந்து எந்த ஸ்டாக்கு பொட்டன்ஷியல் இருக்கோ அந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். ஆனால் அதோடைய லெவல்ஸ் அப்படிங்கிறது இப்போ இதில் சொல்லியிருக்கிற மாதிரி one point five two point five அப்படின்லாம் நம்ம வந்து போட வேண்டியதில்லை. நம்ம வந்து அந்த இண்டிவிஜுவல் வீடியோவில் லெவல்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிசிஷன் எடுக்கிறது தான் கரெக்டுங்கிறது என்னுடைய புரிதல். எப்படி நமக்கு சௌகரியமோ அப்படி நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டிலையும் போட்டோம். இப்போ தான் நம்ம மிட் கேப் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். மிட் கேப்லேயும் இதே மாதிரியே நம்ம வந்து அசம்பிள் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வருவோம். நம்ம அதையும் நம்ம பார்த்துருவோம். சரி, இப்போ இதில் இருக்கக்கூடிய இது எல்லாத்தையுமே NIFTY ஃபிஃப்டியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் லிஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா வீடியோ பார்க்கணுன்னாக்க நீங்கள் தேவைப்பட்டதுன்னா வீடியோ பார்த்துக்கங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய அனாலிசிஸ் பண்ணுங்கள். உங்களுடைய அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி அதை டிசிஷன் எடுக்கிறீங்களோ அதில் நம்ம வந்து டிசிஷன் எடுத்துக்கலாம். இப்போ NIFTY ஃபிஃப்டியில் வந்து க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய STOCKS அப்படின்னு சொல்லிட்டு H D F C bank, Reliance, I C I C I bank, Axis bank, S B I N, Kotak bank, M and M, N T P C, Power Grid, O N G C, Coal India, Hindalco, Grasim, Bajaj Finserv, IndusInd bank, J S W steel, Cipla, doctor Reddy, Wipro, B P C L, Shriram finance. So இப்போ இதில் சில இது வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு நெருக்கி எடுத்திருக்கலாம். அதிலலாம் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிறது கஷ்டம். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்குவோமே, M and M பார்த்தோம்னா two point three three two two point three டூவில் இருக்குது. நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ் தொட்டுருச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் நம்ம அங்கே இருக்கக்கூடிய இபிஎஸ் பொட்டன்ஷியல்ஸ்லாம் பார்த்துக்குவோம். அந்த ஸ்கோருக்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம தான் என்ட்ரி ஆகணும். இல்லாட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாருதி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. அது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வேறு எது? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விப்ரோ வந்து டூ பாயிண்ட் டென்னு கிட்ட இருக்குது. இன்னும் பாயிண்ட் ஃபோர் தான் நம்ம யோசிக்கலாம். நம்ம அதனால் அதில் இருக்கக்கூடிய இபிஎஸ் அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி அது கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி ஏறும்போது ஏறுதாங்கிறத பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ட்ரி எக்ஸிட் டிசிஷன்ஸை எடுக்கணும். இதில் வந்து ஆல்ரெடி அச்சீவ் ஆகியிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டாக்கை கொஞ்சம் யோசித்து எடு எடுக்கிறது தான் நமக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி ஹெச்சிஎல் டெக்கும் வந்து நம்மளோட இதை வந்து ஃபில் பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே இது ஏறப்போதா கரெக்ஷன் எடுக்க போதாங்கிறத இண்டிவிஜுவல் அனாலிசிஸில் தான் நம்ம பார்த்துக்கணும். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது டூ பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க வந்துருச்சு. இதுக்கு மேலே அதுக்காக ஃபோர் ஃபைவ் எல்லாம் ஏறக்கூடாதான்னு தாராளமாக ஏறலாம். அது ஸ்டாக் மூவ்மெண்ட் எங்கே வேணாலும் போகும். ஆனால் நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இடத்துல டிசிஷன் எடுக்கும்போது கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ நம்ம இது வந்து இதில் மொத்தம் நமக்கு இருபத்தி ஒரு ஸ்டாக்கு நமக்கு இதில் இருக்குது. இதில் பார்த்துட்டு நம்ம இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் பார்த்துட்டு தான் என்ட்ரி ஆகணும். நான் திருப்பி வேணாலும் நம்ம அதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கலாம். H D F C bank, Reliance, I C I C I bank, Axis bank, S B I N, Kotak bank, M and M, N T P C, Power Grid, O N G C. M and M almost நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
Coal India, Hindalco, Grasim, Bajaj Finserv, IndusInd Bank, J S W Steel, Cipla, Doctor Reddy, Wipro. விப்ரோவுங்க almost நெருங்கிட்டு இருக்கிறோம். பிபிசிஎல், ஸ்ரீராம் ஃபினான்ஸ். இது வந்து NIFTY fifty யில் இருக்கக்கூடிய க்ரோத் பொட்டன்ஷியல் STOCKS. இப்போ NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டிலையும் இதே மாதிரி தான். ஜியோ ஃபினான்ஸ் வந்து பாயிண்ட் டூ தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ நிறைய ஸ்கோப் இருக்கா, நிறைய ஏறப்போதான்னாக்க நம்ம அப்படி யோசிக்கக்கூடாது. ஜியோ ஃபினான்ஸ், ஆதித்யா பிர்லா கேபிட்டல் இதெல்லாம் ஒரே கேட்டகரி. அதை கொஞ்சம் ஆதித்யா பிர்லாவாவது ரொம்ப நாளாக இருந்துட்டு இறங்கி ஏறிட்டு இருக்கிறான். ஜியோ ஃபினான்ஸ் இப்போ தான் வந்து பிரிஞ்சு வந்திருக்கிறா. அதனால அக்கௌண்ட் செட்டில் ஆகும்போது இதுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூலேருந்து எல்லாமே செட்டில் ஆகி அந்த ஃபஸ்ட்டு இப்போ செட்டில் ஆயிருச்சு. அந்த ஃபஸ்ட்டு இது வந்து தனியாக கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து அதோட உண்மையான பொட்டன்ஷியல் தெரியும். ADANI POWER வந்து டூ பாயிண்ட் ஜீரோ செவன் வந்துட்டான். இன்னும் பாயிண்ட் ஃபோர் தான் ஏ அதுக்கு வந்து நம்மளோட பொறுத்த வரைக்கும் அதில் பாயிண்ட் ஃபோருக்கான ஸ்கோப் இருக்குது. அதுக்கு மேலே ஏறக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லலை. அது வந் அந்த இது அந்த நம்மளுடைய ஒரு லெவலுக்கு டச் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அது மேலே ஏறுது ஏறலைங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சுட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னாக்க கனரா பேங்க் வந்து பாயிண்ட் டூ எயிட் இருக்குது. ஆனால் கனரா பேங்க் நம்ம வந்து எகெயின் திருப்பி நம்ம யோசிக்கணும். நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம், வீடியோ பார்க்கலாம். ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் இது இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா எங்கே வேணாலும் அது வாட்டு மேலே ஏறலாம். புக் வேல்யூ ஆமாம் அது வாட்டு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இங்கே இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாத்தையும் அப்படியே நம்ம நம்பக்கூடாது. வீடியோ போட்டிருக்கிறோம், வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அம்புஜா சிமெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க, டூ பாயிண்ட் ஃபைவை நெருங்கிட்டாங்க. அதே மாதிரி எல்ஐசி வந்து டூ பாயிண்ட் ஃபோர் த்ரீ வந்துருச்சு. இதுக்கு மேலே அவங்க க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்காங்கிறத இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன். ஆனாலும் லெஸ் தென் டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறதுனால நான் அதை லிஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன் வீடியோ வேணுங்கிறவங்க நம்ம தனியாகவே அதுக்கான வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய க்ரோத் பொட்டன்ஷியல் STOCKS நம்ம பார்த்தோம். அதில் வந்து பார்த்தோம்னா ஜியோ ஃபினான்ஸ் இருக்குது. நான் நான் கலர் மாற்ற முடியுமான்னு இப்போ மாற்ற முடியாது. ஜியோ ஃபினான்ஸ் இருக்குது, ADANI POWER இருக்குது, ஆர்இசி இருக்குது, பிஎஃப்சி இருக்குது, ஐஓசி இருக்குது. அஞ்சு Jio finance, Adani power, R E C, P F C. நான் வேணா கலர் மாற்றி விட்றேன். கலரை மாற்றி விட்டால் தான் நமக்கு வந்து சரியாக இருக்கும். அப்படியே இப்போ அப்படியே அப்படியே உட்காந்து கலரை வந்து மாற்றி விட்ருவோம். இது எப்படி இருக்குது? அதே மாதிரி இதுக்கும் கலரை மாற்றி விட்ருவோம். அவ்வளோதான். இதுக்கும் கலரை மாற்றி விட்ருவோம்.
இப்போ நம்ம வந்து வியூவில் ஃபுல் ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். மோடு வந்து வியூவிங் ஃபுல் ஸ்க்ரீன் போட்டோம்னா பெருசாக தெரியும். ஜியோ ஃபினான்ஸ் இருக்குது, ADANI POWER இருக்குது. ADANI POWER ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஜியோ ஃபினான்ஸை பார்த்துட்டு தான் என்ட்ரி எடுக்கணும், ஏன்னா இப்போ தான் அவங்க டிமர்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்இசி, பிஎஃப்சி இதெல்லாம் வந்து அந்த இதை ரீச் பண்ணிருச்சான்னு பார்க்கணும்னா நமக்கு ரீச் பண்ணுறதுக்கு கேப் இருந்தால் கூட இந்த இயருக்கான லெவல் ரீச் பண்ணிருச்சா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். I O C, GAIL, Bank of Baroda, P N P, Canara Bank. Canara பேங்க்ல அலாம் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ தான் அவங்க வந்து ஸ்பிளிட் ஸ்பிளிட் எடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகணும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்துக்கணும். Jindal Steel, Bajaj Holding, Ambuja Cement, L I C. So Ambuja Cement, எல்ஐசிலாம் almost நெருங்கிட்டாங்க. அதனால நம்ம வந்து அதை பார்த்துட்டு தான் எடுக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு பதிமூணு இருக்குது, அதில் ஒரு இருபத்தி ஒன்று இருக்குது, நாற்பத்தி நாலு கம்பெனி வந்து NIFTY fifty அண்ட் நெக்ஸ்ட் ஃபிஃப்டிலேயே கேப் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது வந்து தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம சப்சிக்வெண்ட்டாக நம்ம மிட் கேப்க்கு ஓரளவுக்கு நெருக்கிட்டோம்னாக்கா ஒரு ஐம்பது வந்தோன்னா அந்த ஐம்பதில் எது சூட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துப்போம். அப்படியே ஐம்பது ஐம்பதுக்காக நம்ம சூட்டாக சூட்டாக நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். நமக்கு வந்து தகவல் நம்ம வந்து சரியாக கொடுக்குறோம்னு நினைக்கிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.